நம்ம என்ன பார்க்க போகிறோம், என்னடா பீட்ரூட்டு, கேரட்டு, சட்னி, முட்டை இந்த மாதிரிலாம் தனித்தனியாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, சேலத்தில் ரொம்ப ஃபேமஸான சூப்பரான ஒரு தட்டுவடை செட்டு தான். அதை வந்து நம்ம வீட்லேயே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்கிறது தான் நான் பண்ணிகிட்டு இருக்க போகிறேன். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம்னா சட்னி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரெட் கலர் சட்னியும் ப்ளஸ் க்ரீன் கலர் சட்னியும் ரெண்டும் வந்து தனித்தனியாக வச்சுருப்பாங்க. நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லாமே, அதாவது வரமிளகா, பச்சை மிளகா, இது வந்து ஹோம் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் இல்லைங்களா, அதனால் நம்ம வீட்டில் வந்து நம்ம ஹெல்த்துக்கு எவ்வளோ ஓகே ஆகுமோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா இதை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் தக்காளி, ஆனியன், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா தழை, இது எல்லாமே பச்சையாகவே நான் அரைச்சிக்கிட்டேங்க. இது வந்து ஒன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஃபுல் டே ரொம்ப நேரம்லாம் நம்ம வச்சுட்டு இதை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இப்போவே இதை நம்ம சாப்பிட்ருவோம் இல்லைங்களா, அதுக்காக தான். அடுத்து பீட்ரூட் வந்து கடையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி சுரண்டிட்டு இப்படி கை வச்சு நல்லா அதோட டேஸ்டெல்லாம் புழிஞ்சு எடுத்துருவாங்க. ஆனால் நான் இப்படி வந்து பண்ணலை, ஏன்னா அது நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக எடுத்துட்டு கேரட் இருக்கு இல்லைங்களா, கேரட் தான் நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து செட்டுக்கு உண்டான தட்டுவடையை வந்து எடுத்துக்கல, நான் நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி தட்டுவடை தான் நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள் என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன செட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆனியன் செட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தட்டு வடையில் நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். இதை இங்கே வச்சுக்கணும். அடுத்தது நம்ம கொஞ்சமாக பீட்ரூட்டும் கேரட்டும் எடுத்து இது போல் இப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது ஆனியன் வந்து நான் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட மேலே வச்சு இதில் வந்து நம்ம பெப்பர் தூள் வேணும் அப்படின்னா இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் சட்னியை வச்சு இது வந்து ஹோம்மேடு தட்டுவடை செட். அதனால் நீங்கள் வந்து பார்த்து உடனே வந்து சாப்பிட்றலாம். இங்கே பாருங்கள், சேலத்தில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. இது ஆனியன் செட். இது ஆனியன் செட்டு. அடுத்தது வந்து டொமேட்டோ செட் வைக்கலாம். இந்த மாதிரி பீட்ரூட் இந்த டேஸ்ட் வந்து வரக்கூடாது, அதிகமாக வந்து வரக்கூடாது. டொமேட்டோ செட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து நம்ம லைட்டாக இந்த மாதிரி ஒரு ஆனியனும் ப்ளஸ் கொத்தமல்லி தலையும் வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை நாங்கள் சாப்பிடும்போது இதெல்லாம் நாங்கள் செய்ய போகிறோம். அடுத்தது வந்து முட்டை செட்டு. கொஞ்சமாக இது வந்து முட்டை செட்டு. அடுத்தது நார்மலாக நம்ம செட்டு தான் வைக்க போகிறோம். இது வந்து நார்மல் செட். நீங்கள் இப்படி இதை வீட்டில் செஞ்சீங்கன்னாவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாப்பா இங்கே வா, இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு சொல்லு பார்க்கலாம். இந்தா நல்லா கடிச்சு சாப்பிடு. தட்டில் வேணா கொடுத்துருட்டா? எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
கடையில் செய்கிற மாதிரி ஓரளவுக்கு வந்துச்சா? அவ்வளோதான். ஈஸியாக நம்ம வீட்லேயே வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக செஞ்சுருக்கோம். போ போ, நான் எடுத்துட்டு வரேன்.
இதுலேயே வந்து செட்டில் வந்து நிறைய நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து செட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். நீங்களும் இது கொஞ்சம் ஈஸியான ஒர்க்கு தான், கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கடையில் வாங்குறதுக்கு வீட்டில் இருக்கிறத எப்பயுமே ரெகுலராக நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, சந்தைக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக கேரட்டும் பீட்ரூட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு எதுவுமே வராது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம தேடுற சந்தைகளுக்கு போய் தேடுறது என்னென்னா கேரட்டும் பீட்ரூட்டும் தக்காளி வெங்காயம் கண்டிப்பாக தேடுவோம். அதே தான் இங்கே நம்ம வந்து அதை வச்சு தான் நம்ம வந்து சூப்பரான ஒன்று ஈஸியான ஸ்நாக்ஸை வந்து தயார் பண்ணியிருக்கோம். இது சேலத்தில் ரொம்ப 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 ஃபேமஸானது தான் இது. இதில் நான் ஒன்று என்ன மிஸ் பண்ணிட்டேன்னா பெப்பர் தூள் மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் இல்லவும் இல்லை.
இதுல பென்சிலும் ப்ளூ பென்னும் இருக்குது.
யாருக்கெல்லாம் தட்டோட செட்டு பிடிக்கும், இல்லாட்டி இது வரைக்கும் செய்ய தெரியாது, இனிமேல் தான் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இதுதான் வந்துட்டு செட்டு. சஞ்சித் ஒரு கப்பு நல்லா ஒரு கப்பும் ஒரு இதுவும். அடுத்தது வந்து நொறுக்கல் இன்னும் மீதம் இருக்கு இல்லைங்களா, இதை வச்சுட்டு நொறுக்கல் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். மனிஷா கத்தி எடுத்துருவா சாமி.
சத்தியம்மா.
ம், எடுத்துருவா எடுத்துருவா நீங்க.
சரிம்மா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் வந்து தட்டு வடை செட் வந்து வீட்லேயே செய்வாங்க. கத்தி நான் கேட்டேன்னா அம்மா கேட்டாங்களே, இந்த கப்பு வேணாம், சில்வர் கப்பு. இல்லாட்டி நான் வர வெயிட் பண்ணுங்க. நவுந்துக்கு பாப்பா, நவுந்துக்கோ.
ஆமா, நான் உடிக்கட்டா?
வேணாப்பா, நான் வச்சுக்கிறேன். வேணாம் வேணாம் சிந்து. ஒரு சின்ன ஒரு நம்ம இப்போதைக்கு இது வந்து ஆனியன் கட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். சந்தித்து நீ ஒரு செட்டு டேஸ்ட்டு பாரு. இப்போ வந்து இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த தட்டு வடையெல்லாம் என்ன பண்ண போறேன்னா நான் நுணுக்க போகிறேன். எப்படி சிந்து, ஒரு கவர் இருந்தால் கூட டக்கு டக்குன்னு நுணுக்கிடலாம். நவுந்துக்க. நான் வந்து இதை வந்து நுணுக்கி ஒரு கப்பில் வந்து எல்லா தட்டு வடையும் சேர்த்துக்கிறேன். கடையில் வந்து ஒரு கட்டை ப்ளஸ் அதில் வந்து இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த நுணுக்கிறதுக்குன்னே ஒரு கட்டை ப்ளஸ் இடிக்கிறதுக்கும் ஒரு கட்டை வச்சுருப்பாங்க. அதை வச்சு சூப்பராக இடிப்பாங்க. நம்ம வீட்டில் தானே செய்கிறோம், அதனால் இருக்கிறத வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணி இது பண்ணிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இதில் வந்து இருக்கிற மீதி இருக்கக்கூடிய தட்டு வடையெல்லாம் இதில் நான் போட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா ஆனியன் வந்து இதிலோட சேர்த்துக்க போகிறேன். ஆனியன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கிட்டேன். பீட்ரூட்டும் கேரட்டும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து சட்னி வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்க விட்டேன். இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். நம்மளுக்கு கையே கத்தி மாதிரி நம்ம கையில் கத்தி இருக்குது, அதனால் ஸ்பூன்லாம் இல்லை, அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் இன்னும் என்னென்ன போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் வந்து பூண்டை வந்து ஊற வச்சுருப்பாங்க. அந்த ஆயிலை தான் இதில் வந்து விடுவாங்க. இந்த செட்டில் எல்லாத்துலேயுமே வந்து தேங்காய் எண்ணெயில் பூண்டு ஊற வச்ச ஆயிலை வந்து இதில் விட்டோம் அப்படின்னா, அதாவது ஃபுட்டுக்கு எடுத்துக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயை. இது ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஸ்டாண்டாக யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த பிளேட் வேணாம், தட்டுவடை வச்சுருந்த பிளேட்டில் கவுத்துருவோம். இது வந்து கவுத்தாச்சு. மேலே கொஞ்சமாக பீட்ரூட் போட்டு ப்ளஸ் ஆனியன். இது வந்து நொறுக்கல், இதுக்கு பேர் வந்து நொறுக்கல். இதெல்லாம் நாங்கள் வந்து எதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் சாப்பிட்ருவோம். காரம் புளிப்பு பத்தலைன்னா இந்த சால்னாவை நாங்கள் தொட்டுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எங்களுடைய லைவை வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் வீட்டில் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்தது அப்படின்னா மறக்காமல் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளை வந்து கொஞ்சம் நானும் கொஞ்சம் லுக்காக போடலான்னு பார்த்தேன், அதனால தான் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம போடுற ஷார்ட்ஸு வீடியோஸு எல்லாமே வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, thank you for வாட்சிங். இது வரைக்கும் லைவில் வந்துட்டு போனதுக்கு ரொம்ப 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 thank you. Bye. சேலத்து evening snacks தட்டுவடை செட்டும் என்னென்ன செட் வச்சுருக்கேன், தக்காளி set, onion set, normal set, முட்டை செட்டு, இன்னும் நிறையா இருக்குது. பூண்டு செட் இருக்குது, நிறைய செட்டு இருக்குது. இன்னும் நீ உனக்கு தெரிஞ்ச செட்டுன்னு சொல்லு. இது வந்து என்னென்னா நொறுக்கல் மட்டும்தான். இந்த முட்டையை வந்து நான் சூக்காக உள்ளே ஃபிட் பண்ணி மேலே கொத்தமல்லி தலையை வந்து தூவிருக்கேன். இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த கேரட்டு பீட்ரூட்லாம் நாங்கள் சாப்பிட்ருவோம், வேஸ்ட்டு பண்ண மாட்டோம். Okay, bye, thank you friends.
அம்மா.